இப்ப அடுத்து பாருங்க, இந்த அஃப்வாஜன் என்பதற்கு இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், ஐ ஜுமரன் ஜுமரன், அவர்களுடைய அமல்களுக்கு ஏற்ப கூட்டங்கள் கூட்டங்களாக, பிரிவு பிரிவுகளாக. சரி, இப்ப இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் என்ன சொல்கிறார்கள்? ஃபதஅதூன அஃப்வாஜன் ஃபௌஜன் ஃபௌஜன். அஃப்வாஜ் என்பது ஃபௌஜுன். சூரா இதா ஜாஅல கூட வந்திருக்கும். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. அஃப்வாஜ் என்பது ஃபௌஜுன் உடைய தன் பன்மை. ஃபௌஜுன் என்றால் இராணுவம், மிலிட்ரி, தனித்தனியாக வகைப்படுத்தப்பட்ட, கேட்டகரிப்படுத்தப்பட்ட கூட்டங்கள். இராணுவம் என்பது அப்படித்தானே, ஒரு ஒரு வகை, விமானப்படை, காலாட்படை, தரைப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை, அதே போல வில்லெறியக்கூடியவர்கள், அம்பெறியக்கூடியவர்கள், ஈட்டி எறியக்கூடியவர்கள், இந்த மாதிரி வகைப்படுத்தப்பட்டிருப்பாங்கல்ல. அதனால இராணுவத்திற்கும் ஃபௌஜ் என்று பெயர். ஃபதஅதூன அஃப்வாஜன் சொல்கிறார்கள், அன்ன குல்ல உம்மத்தின் அர்சலல்லாஹு இலைஹா ரசூலன் தஅதி மஅல்லதி உர்சில இலைஹா. ஏன் ஃபௌஜுன் என்று அல்லாஹு தஆலா இந்த இடத்துல சொன்னான் என்று சொன்னால், அதாவது அல்லாஹு தஆலா ஒரு ஒரு உம்மத்துக்கும் ஒரு ரசூல் அனுப்பியிருக்கிறான். அந்த ரசூலோடு அந்த மக்கள் வருவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், யௌம நதுஉ குல்ல உனாசின் பிஇமாமிஹிம். நாளை மறுமையிலே எல்லா மக்களையும் அவர்களுடைய இமாமோடு, அதாவது அவர்களுடைய தூதரோடு நாம் அழைப்போம். வஃபுத்திஹத்தி ஸமாஉ ஃபகானத் அப்வாபன். ஃபதஹ யஃப்தஹு, ஃபதஹ யஃப்தஹு, இந்த சூரா ஃபதஹுடைய ஆரம்பத்தில் வரும் பாருங்க, இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா. அது மாதிரி இன்னும் நிறைய இடத்துல வரும். ஃபஃப்தஹ் பைனி வ பைன கௌமி பில் ஹக்கி, ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய துஆல வரும் அநேகமா. அப்ப ஃபத் அல், அதாவது அல்லாஹ்வுடைய அல் அஸ்மாஉல் ஹுஸ்னால ஃபத்தாஹ்னு இருக்கா என்னன்னு தெரியல, பார்ப்போம். ஃபதஹ யஃப்தஹு என்றால் திறந்தான், மிஃப்தாஹ்னு சொல்லுவாங்க சாவிக்கு. இன்னொரு அர்த்தம் வெற்றி. ஏன்னா வெற்றியில வந்து ஒரு மக்களுடைய சுபிட்சமான ஒரு வாழ்க்கை அங்கே திறக்கப்படுறதுனால வெற்றிக்கும் ஃபதஹ யஃப்தஹு என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். ஃபதஹ யஃப்தஹு திறக்கப்படும். அதிலிருந்து தான் மஜ்ஹூலான ஃபஅல் ஃபுத்திஹத் திறக்கப்படும். ஃபதஹ யஃப்தஹுலேருந்து ஃபுத்திஹ இஃப்தஹு, ஃபுத்திஹ ஃபுத்திஹா ஃபுத்திஹு ஃபுத்திஹத், அங்கே சுக்குன் இருக்கும். அடுத்து அலிஃப்லாம்ல சுக்குன் இருக்கிறதுனால அந்த கடைசியில் உள்ள தாவுக்கு கஸ்ரா செய்யப்பட்டு விடுகிறது. வஃபுத்திஹத் அஸ்ஸமாஉ, பிரிச்சு படிச்சா இப்படி படிக்கணும். வானம் திறக்கப்பட்டு விடும். ஃபகானத், அந்த வானம் ஆகிவிடும், அபுவாபன், பல வாசல்களாக. கவனிங்க, இது குறித்து இமாம் தபரி என்ன சொல்கிறார்கள்? வஷுக்கிகத்தி ஸமாஉ அல்லது வஷுக்கிகத்தி ஸமாஉ ஃபசுத்திஅத், வானம் உடைக்கப்பட்டு விடும். வானம் திறக்கப்பட்டு விடும் என்றால் என்ன அர்த்தம்? வானம் வந்து உடைக்கப்பட்டு விடும். அப்ப நிறைய இடங்கள் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்லும்போது வானங்கள் வந்து அப்படியே தெரித்து விடும், அப்படியே சுக்குநூறா வானம் வந்து தெரிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு விடும். வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பிடுங்கப்பட்டு விடும். அப்ப நட்சத்திரங்கள் பிடுங்கப்பட்டவனையும் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதற்கு மேல் இருக்கக்கூடிய வானவர்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டு விடுவார்கள். அடுத்த வானம் அடுத்த வானம் சொல்லி இப்படியே ஏழாவது வானத்திற்கு எல்லா மலக்குகளும் உயர்த்தப்பட்டு விடுவார்கள். அப்ப அந்த வானம் தன்னுடைய வலுவை இழந்துடும். படைக்கப்பட்ட போது என்ன ஒரு வலுவோட வலிமையோட அல்லாஹ் படைச்சானோ அந்த வலுவை, அந்த பலத்தை அது இழந்துடும். அப்ப வானம் வந்து உடைக்கப்பட்டு விடும். வஷுகிகத்தி ஸமாஉ ஃபசுத்திஅத், அப்படியே தெரிக்கப்பட்டு விடும். சுக்குநூறா கண்ணாடியை உடைச்சிங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தெரிக்கப்பட்டு எல்லாம் அகற்றப்பட்டு விடும். ஃபக்கானத்து துருக்கன், அதற்கு பிறகு அது பாதைகளாக ஆக்கப்படும். வக்கானத் மின் கப்லு ஷிதாதன் லா ஃபுதூர ஃபீஹா வலா சுதூ. இதற்கு முன்னாடி வானம் எப்படி இருந்துச்சு? மறுமை நிகழ்வதற்கு முன்பாக, சூர் ஊதப்படுவதற்கு முன்பாக பலமானதாக இருந்தது. நம்ம ஏற்கனவே படிச்சோமா இல்லை? இதே பன்னெண்டாவது வசனத்துல இதே சூறால வபனைனா ஃபௌகக்கும் சபஅன் ஷிதாதா, ஷதீத் மிக வலிமையுடைய ஏழு வானங்களை உங்களுக்கு மேலே நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொன்னான். நீங்க தபாரக்கல்லதி சூறால பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா திரும்ப திரும்ப சொல்ற ஹல் தரா மின் ஃபுதூர், ஹல் தரா மின் ஃபுதூர். வானத்தை திரும்ப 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 பாருங்க, அதுல ஏதாவது ஓட்டல் உடைச்சல் தெரியுதா? அதுல ஏதாவது கீறல் தெரியுதா? வெடிப்பு தெரியுதா? பிளப்பு தெரியுதா? நீங்க எத்தனை முறை பார்த்தாலும் சரி, அதுல ஒரு பிளவையோ ஒரு வெடிப்பையோ நீங்கள் பார்க்க முடியாது. உங்களுடைய பார்வைதான் சோர்ந்து விடும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஸோ இப்பேற்பட்ட ஒரு பலமான ஒரு வானம் நாளை மறுமை நாள்ல சுக்குநூறாக ஆக்கப்பட்டு விடுகிறது. சரிங்களா? அடுத்து இன்னொரு கருத்து சொல்றாங்க. வஃபுத்திஹத்தி ஸமாஉ ஃபகானத் அபுவாபா என்பதற்கு இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் இன்னொரு கருத்து சொல்றாங்க. ஃபுத்திஹத்தி ஸமாஉ ஃபகானத் கிதஅன் ககிதஇல் ஹஷபி அல் முஷக்ககதி லிஅப்வாபி தூரி வல் மசாக்கினி. அப்ப அதாவது வானம் வந்து திறக்கப்பட்டு விடும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, இந்த வானம் இருக்கு பாருங்க, இது அப்படியே எல்லாம் ஃபோல்டு பண்ணிடுவோம். இப்ப இந்த ஃபோல்டிங் டோர் இருக்கு பாருங்க, தேவைன்னா நம்ம விரிச்சுக்கலாம், தேவைன்னா நம்ம மடிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த வானம் இருக்கிறது எப்படி கதவுகளுக்காக, அதாவது வீட்டுடைய கதவுகளுக்காக செய்யப்படக்கூடிய மர பலகைகள் போல இந்த வானங்கள் எல்லாம் அப்படியே வீரல் விட்டு தனித்தனி பலகையா ஒரு ஒரு செக்ஷனா அப்படியே ஆயிடும், மொத்தமா அப்படியே வாஷ் அவுட் பண்ணப்பட்டு அது அப்படியே வழிகளாக ஆக்கப்பட்டு விடும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி பல அர்த்தங்களை சொல்கிறார்கள். قالوا ومعنى الكلام وفتحت السماء فكانت قطعا كالأبواب. சரியா? அப்ப இந்த வானங்கள் திறக்கப்பட்டு அது அதாவது கதவுகளுக்கு இருக்கக்கூடிய பலகை, துண்டு பலகைகள் போல அந்த வானங்கள் ஆகிவிடும். ஃபலம்மா உஸ்கிதத்தில் காஃபு சாரத்தில் அபுவாபு அல் ஹபர் கமா யுகாலு ஃபில் கலாமி கான அப்துல்லா அசதன். அப்ப அந்த பலகைகளை போன்று என்று சொல்வதற்கு பதிலாக தான், அதாவது கதவுகளுக்குள்ள பலகைகளை போன்று என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் ஃபகானத் அபுவாபன், அதாவது கத வாசல்களை போன்று வாசல்களாக அது ஆகிவிடும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதாவது அந்த பலகைகள் வந்து எப்படி வந்து ஒன்று சேர்க்கப்பட்டு வாசல்களுக்காக ஆக்கப்படுமோ அதே போல அந்த வானம் தனித்தனியாக ஒவ்வொரு இடங்களும் அப்படியே பிரிக்கப்பட்டு விடும். பிரிக்கப்பட்டு வாசல்களை போன்று மலக்குகள் ஏறுவதற்காக அல்லாஹுடைய அந்த படைப்புகள் வந்து நாளைக்கு மறுமையில அல்லாஹ்வுக்கு முன்னாடி கொண்டு வரப்படுவதற்காக வேண்டி இப்படிப்பட்ட மாற்றங்கள் அங்கே நிகழும். வஃபுத்திஹத்தி ஸமாஉ ஃபகானத் அபுவாபா. ஆனா இதுல சிறந்த கருத்து என்னன்னு சொன்னா ஆரம்பத்துல சொன்ன கருத்து தான். அதாவது இமாம் தபரி சொன்னாங்கல்ல, வானங்கள் அப்படியே புழக்கப்பட்டு உடைக்கப்பட்டு சுக்குநூறாக ஆக்கப்பட்டு மொத்தமா எல்லா வானங்களும் போயிடும், மொத்தமா ஒரே வானமாக ஆயிடும். சரிங்களா? அடுத்ததாக.